மாற்கு சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 46லிருந்து 52 வசனங்கள் இருளிலிருந்து ஒளிக்கு பர்திமேயுவின் பயணத்தை விவரிக்கிறது. நம்முடைய வாழ்விலும் பர்திமேயு போல் நாம் பலமுறை பிச்சைக்காரர்களைப் போன்று உலகத்தில் மனிதர்களிடம் உதவி தேடியும் அவர்களிடமே நம்பிக்கை வைத்து காணப்பட்டோம். ஆனால் பர்திமேயு குருடனாக இருந்த போதும், தாவீதின் குமாரனே என்று இயேசுவை சரியானவராக அடையாளம் காணும் ஆவிக்குரிய வெளிப்பாட்டை பெற்றிருந்தான். இவ்விதமான வெளிப்பாட்டை பர்திமேயு உள்ளத்தில் ஏற்படுத்தியது யார்? அது புனித ஆவியால் மட்டுமே. மாற்கு 2:17 இயேசு கூறுகிறார், நீதிமான்களையல்ல, பாவிகளையே மனந்திரும்புமாறு அழைக்க வந்தேன். இதுவே நம்முடைய மீட்பின் வெளிப்பாடாகும். ஆண்டவர் இயேசு பாவிகளை அழைக்கவே வந்தார். பர்திமேயுவின் விசுவாசம் அவனை தடுக்க முயன்ற உலகின் குரல்களை மீறி, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று மேலும் கூப்பிடும் நிலைக்கு இட்டது. நாமும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நடக்கும்போது உலகத்தினரால் பல தடைகளுக்கு உள்ளாகிறோம். ஆனால் பர்திமேயுவின் நிலையான விசுவாசம் அவனுடைய கண்களை திறந்து ரட்சிப்பை அளித்து இயேசுவை பின்பற்றும் வாழ்க்கையை ஆரம்பிக்கச் செய்தது. மாற்கு 10:52 உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அவன் உடனே பார்வையடைந்து இயேசுவை பின் சென்றான். இந்த செய்தி நம்மை நம்முடைய விசுவாசம் எந்த நிலைமையிலும் ஆண்டவரை நோக்கிச் செல்லும்போது விசுவாசம் நம்மை ரட்சித்து அவரை பின் செல்லும் புதிய வாழ்வைத் தருகிறது என நினைவூட்டுகிறது. எனவே நாம் உலக தேவைகளுக்காகவே பிச்சைக்காரர்களாக இருக்கிறோமா? அல்லது சர்வ சிருஷ்டியையும் உண்டாக்கின ஆண்டவரின் பிள்ளைகளாக விசுவாசத்தில் நிறைந்து அவரை பின்பற்றுகிறோமா? இந்த சிந்தனையில் நம் வாழ்க்கையை ஆராய்ந்து முழுமையான விசுவாசத்துடன் ஆண்டவரை நோக்கிச் செல்ல விரும்புவோம். இதுவே நம்முடைய மீட்பும் புதிய வாழ்க்கையின் ஆசீர்வாதமும் ஆகும்.